அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் கும்மிடிப்பூண்டியில் பொதுமக்கள் வாகனங்களுக்கு யார் அந்த சார் ஸ்டிக்கர் ஒட்டும் பணிகள் தொடங்கப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் TC Mahendran ஏற்பாட்டில் கும்மிடிப்பூண்டியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் பொதுமக்களின் கார் மற்றும் இருசக்கர வாகனத்தில் யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டும் பணி தொடங்கப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Vijayakumar உள்ளிட்ட நிர்வாகிகள் பைக்கில் ஸ்டிக்கர் ஒட்டி பேரணியாக செல்ல முயற்சி எடுத்தபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி பைக் சாவிகளை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து காவல்துறையுடன் அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இதேபோன்று பொன்னேரி அண்ணா சிலை அருகே ஸ்டிக்கர் ஒட்டும் பணி நடைபெற இருந்தது. இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையில் மாவட்ட கழக அலுவலகத்தில் யார் அந்த சார் என்ற வாசகம் பொருந்திய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.